அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் கொடுத்த சப்போர்ட் அண்ட் ஷேர்னால இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். சமீபத்தில் ஒரு நபரை சந்தித்தோம். கிட்டத்தட்ட அவங்கள பார்த்தே ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க.
அடக்கம் கொண்டு வளர்ந்தவங்க இங்கே நீண்ட ஆயுஷை கொடுக்கணும்னு என்ன ஏன் இவ்வளோ ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னு எனக்கே தெரிய வார்த்தைகள். ஆனால் ஆயுஷை போட்டு வச்சாங்கன்னா மவுத்தா போனது மவுத்தா போனாலும் உங்கள் 3 பேரையுமே நான் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இன்ஷால்லா நான் கண்டிப்பாக சந்திப்பேன்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
கருணை உள்ளவன் அல்லாவோட நிர்ணயத்தையும் சுகத்தையும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நாட்டத்தை
சந்திக்கணும், உங்களை பார்க்கணும். எங்க பார்க்கறது எங்க போறதுன்னு எனக்கு தெரியலையே தம்பி.
இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் பார்க்கலாம், கவலைப்படாதீங்க.
உங்களை என்னை ஏற்ற வேண்டாம். உங்களை சந்திக்கணும்னா எங்க பார்க்கறது? இந்த 3 பிள்ளைகளையும் நாங்கள் எங்க பார்க்க முடியும்? ஒரு இடத்துல சந்திக்கணும், ஒரு இடத்துல பார்க்கணும். நாம் என்னால் மறக்க முடியலையே.
நீங்க மறக்காம இருங்க, துவா மட்டும் செய்யுங்க, அது மட்டும் போதும் எங்களுக்கு.
அல்லாஹ் நேர்ந்துக்க நல்லா
பாடக்கூடிய திறமையானவர்னு சொன்ன ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த சம்பவத்தை ஏன் சொல்றேன்னா, நேற்று இவங்களை காலேஜ் ரோட்ல சந்திச்சிருந்தோம். அவங்க பேசுறத நீங்களே கேளுங்க.
மறுபிறவி நாங்கள் வந்து குந்தினப்ப நீங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் போனதை நான் பார்த்துட்டேன். நீங்கள் கையை காட்டுறப்பவே தங்க பிள்ளைய பார்த்துட்டேன், உங்களையும் பார்த்துட்டேன். ஆனால் எல்லா அனுபவங்கள் எனக்கு நிறையா இருந்து கடைசியில் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. இதுதான் உண்மை. இந்த தங்க பிள்ளையும் நல்லா இருக்கணும், இந்த தங்க பிள்ளையும் நல்லா இருக்கணும், ரெண்டு பேருமே உயிரும் உடலுமா இருக்கணும்னு அல்லா இடத்துல நேர்ந்துக்கிறேன். அல்லா இடத்துல உங்க ரெண்டு பேருக்குமே துவா செய்யறேன். அகழ்ந்தல்லா அஸ்ஸலாம் அலைக்கும். அல்லாஹு இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். அல்லாஹு அல்லாஹ்வோட நிர்ணயத்தையும் சுகத்தையும் அல்லாஹ்வோட பரக்கத்தையும் தந்து நீண்ட ஆயுசை கொடுக்கணும். எங்க தங்க பிள்ளையெல்லாம் பெரிய பெரிய லெவலுக்கு வரணும்னு அல்லா இடத்துல நேர்ந்துக்கிறேன். அல்லா இடத்துல துவா செய்யறேன். அகழ்ந்தல்லா அஸ்ஸலாம் அலைக்கும். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அல்லை தொல்லைப்படுபவன் அசராதவன் அல்லாவின் பெயரை சொல்லி நம்பிக்கை.
ஸோ அதனால நீங்கள் ஒருத்தருக்கு பண்ணுற சின்ன சின்ன உதவி கூட அவங்களோட வாழ்க்கையை மாற்றி ஒரு புது வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருங்க. இது ஒரு உதாரணம்.